இதில் முதலாம் சாமத்து பூசை பிரம்மா சிவனை வழிபட்ட
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
கருணை வடிவமான அம்பிகையானவள் விரதமிருந்து.
எல்லாம் வல்ல களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையாரை மனதிலே பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு, விரதங்களிலும் மிக ஒரு முக்கியமான விரதம், அதுவும் சிவனை நோக்கி வழிபடுகின்ற ஒரு விரதமாக மகா சிவராத்திரி விரதம். அதாவது மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மிகவும் சிறப்பான முறையிலே இந்த மகா சிவராத்திரி விரதமானது நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்திலே நான்கு சாமங்கள் இந்த மகா சிவராத்திரி பூசை நடைபெறும். முதலாம் சாமத்து பூசை ஆறு மணிக்கும், இரண்டாம் சாமத்து பூசை ஒன்பது மணிக்கும், மூன்றாம் சாமத்து பூசை பன்னிரெண்டு மணிக்கும், நான்காம் சாமத்து பூசை நான்கு மணிக்கும் எம்பெருமான் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. அத்தோடு சிறப்பு அம்சமாக களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளை ஆலயத்திலே ஆலய மூலஸ்தானத்துக்கு பின்பாக லிங்கம் ஒன்று வைக்கப்பட்டு அந்த லிங்கத்துக்கு மக்களாகிய அவர்களுடைய கரங்களிலாலே அவர்களுடைய நட்சத்திரங்களுக்குரிய ராசிக்குரிய அபிஷேக திரவியங்களை கொண்டு அந்த அபிஷேகம் செய்யப்படுகின்ற அற்புதமான ஒரு நிகழ்வும் எம்பெருமான் ஆலய ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த சிவராத்திரி விரதமானது சிவனை நோக்கி பிடிக்கப்படுகின்ற ஒரு விரதம் மகா சிவராத்திரி. இதில் முதலாம் சாமத்து பூசை பிரம்மா சிவனை வழிபட்டதாகவும், இரண்டாம் சாமத்து பூசை மகாவிஷ்ணு சிவனை வழிபட்டதாகவும், மூன்றாம் சாமத்து பூசையானது அம்பாள் சிவனை வழிபட்டதாகவும், நான்காம் சாமத்து பூசை உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்டு இறைவனுடன் வழிபட்டு இறைவனுடன் கேட்க வேண்டிய வரங்களெல்லாம் அந்த நான்காம் சாமத்து பூசையிலேயே கேட்டால் அந்த சிவனுடைய அனுக்கிரகம் எங்கள் அனைவருக்கும் நிறைவாகவும் கிடைக்கும். எனவே விரதம், இந்த சிவராத்திரி விரதத்தை மக்களாகிய சைவ மக்களாகிய அனைவரும் இந்த விரதத்தை பிடித்தால் சிவனுடைய Sivan சிவபெருமானுடைய சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து மண்ணில் நல்லவண்ணம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறிய ஒரு உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய இந்து சமயத்தின் முதன்மை பெற்றது இறைவனாக சிவனை குறிக்கின்றது. அந்த சிவபெருமானுடைய விரதமானது மகா சிவராத்திரி விரதமானது மாசி மாதத்திலே கிருஷ்ணபட்ச சௌர்த்த திதியிலே வருகின்ற, அதாவது தேய்பிறையிலே வருகின்ற நாளாக அந்த மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த மகா சிவராத்திரி விரதமானது புராணங்களூடாக கதைகளூடாக கூறப்படுகின்ற ஒவ்வொரு வரலாறுகளும் இருக்கின்றன. அந்த வகையிலே கற்பமெனும் புராண கதையிலேயும் கூறப்படுகின்றது. அதாவது ஒரு தரம் பிரளயம் ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரளய காலங்களிலே உயிரினங்கள் அழிய முற்பட்ட காலங்களில் சிவபெருமானை நோக்கி அந்த உயிரினங்கள் ஒதுங்கின. அப்போது கருணை வடிவமான அம்பிகையானவள் விரதமிருந்து சிவபெருமானை நோக்கி அந்த உயிர்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக வழிபட்ட விரதமாகவும் அன்றைய நாள் சிவராத்திரி நாளாகவும் கருதப்படுகின்றது. இன்னும் ஒன்று, வேடுவர்கள் அந்த வில்வலைக்கு மோட்சம் கிடைச்ச நாள் சிவ சிவராத்திரி விரதமாகவும் கணிக்கப்படுகின்றது. இன்னும் ஒன்று கூறப்படுகின்றது, தேவர்கள் பிரச்சனையாகின்ற பொழுது அந்த பாற்கடலை கடந்த போதும் அன்றைய நாள் சிவராத்திரி விரதமாகவும் கணிக்கப்படுகின்றது. இவ்வாறு எங்களுடைய சமயத்திலே இந்த சிவராத்திரி விரதம் ஒவ்வொரு புராண கதையூடாக அந்த லிங்கம் தோன்றிய வரலாறை கொன்று இந்த சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த சிவராத்திரி விரதமானது உண்மையிலேயே மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு விரதம். இந்த சிவராத்திரி விரதத்தை, அதாவது நான்கு சாம பூசைகளையும் வைத்து வழிபட்டு இறைபக்தியோடு இருந்தவர்களுக்கு நல்லதொரு முக்தி அடைந்திருக்கின்றது என்றது மிகையாகாது. அந்த வகையிலே எங்களது Kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்திலும் ஒவ்வொரு வருடங்களும் இடம்பெறுகின்ற பொழுது இந்த வருடமும் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய நாள் சிவராத்திரி விரதமாகும். அன்றைய நாளிலே எங்களுடைய ஆலயத்திலே சுவர்ணலிங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகா லிங்கமானது இருக்கின்றன. அந்த லிங்கத்துக்கு அடியவருடைய கரங்களினாலே அபிஷேகம் செய்து, அதாவது அந்தந்த ராசிக்காரருக்குரிய அந்த அபிஷேக பொருட்களை கொண்டு அவர்களுடைய கரங்களினாலே அபிஷேகம் செய்து அவங்களுடைய பாவங்களை போக்கி அவங்களுக்கு தேவைப்படுகின்ற முக்திகளை அடைவதற்கான ஒரு வழிவகுப்பு அந்த சிவராத்திரி காலங்களிலே இடம்பெற இருக்கின்றன. ஏனெனில் நான் இதை கூறுகின்றேன் என்றால், இந்த ஆலயத்திலே ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் என்னவென்றால், சிவபெருமானுடைய மடியிலே விநாயக பெருமான் இருந்ததாகவும், அதனால் தான் இந்த சுயம்புலிங்க பிள்ளையார் என பெயர் வந்த கருத்தும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. ஆகவே தகப்பனுக்கு மட்டுமின்றி மகனுக்கும் சேர்ந்து அபிஷேகம் செய்கின்ற ஒரு அற்புதமான தலமாக இந்த தலம் காணப்படுகின்றது. எனவே அந்த தலத்திலே சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆகையினால் இந்த விரதத்திலே அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அருளை பெற்றுமாறு கேட்டுக்கொள்வதோடு, நிச்சயமாக களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் அனைவருக்கும் அருள் பாலிப்பார் என்பது உண்மையாகும். நன்றி.
இது போன்ற நமது ஊர் நிகழ்வுகள், ஆலயங்கள், திருவிழாக்கள், பாரம்பரிய நிகழ்ச்சிகள் மற்றும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் காண சிவபூமி யூடியூப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.